Welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடு வளர்ப்பு பற்றி விரிவான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா ஒரு சேலஞ்சாக எடுத்து 1லேருந்து 100 நாளில் ஆடோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என் சேனலை மொத மொத பார்க்குறீங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அதை நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ஆடு பிறக்கிறதுலேருந்து ஆடு 100 நாள் வளர்க்குற வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து விளக்கமாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குட்டி போட்டதுலேருந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 மாதம் 2 மாதம் வரைக்கும் கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து தாய்ப்பால், அதாவது பிறந்த குழந்தைக்கு நம்ம எப்பயுமே என்ன தருவோம், தாய்ப்பால் தான் தருவோம். மொதல் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லோரும் இப்போ தான் வந்து புட்டி பால், கடையில் இந்த பவுட்ரு பால் அப்படின்றது வந்து குழந்தைங்களுக்கு வந்து தராங்க. பட் ஆனால் ஆட்டுக்கு வந்து அந்த 2 மாதம் வரைக்குமே அந்த ஆட்டுக்கிட்ட இருக்க அந்த பால் தான் வந்து குடிக்க விடணும். அப்போ தான் வந்து அது ஹெல்த்தியாக நல்லா வளரும். வளரும் போதே வந்து ஹெல்த்தியாக வளரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2 மாதம் 2.5 மாதம் வரைக்கும் ஆகுது கண்டிப்பாக அதுக்கு வந்து அந்த ஆடுக்கிட்ட அந்த குட்டிகள் வந்து தாய்ப்பால் வந்து குடிக்கிறது அவசியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கணும். தண்ணி குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சோறு வடித்த கஞ்சி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கஞ்சி அந்த அந்த சுடு தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா வந்து குடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிறந்த குட்டி வந்து மண்ணை திங்கும் பார்த்துருக்கீங்களா? அது மண்ணை திங்காமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ மண் அந்த இடத்துல இருக்குன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சாணி வந்து நல்லா தெளிச்சு விட்டோம், தண்ணியை ஊற்றி நம்ம தெளிச்சு விட்டுட்டோம்னா அந்த ஆடு வந்து மண்ணை திங்கிறது வந்து குறைச்சிரும். அதே மாதிரி அதுக்கு வந்து கழிசல் இந்த மாதிரி வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருப்பீங்க. அதுக்கு வந்து எவர் மார்டின் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து கிடைக்கும். அந்த மருந்தை கூட நம்ம வந்து அதுக்கு வந்து கொடுக்கலாம். அதான் வந்து நிரந்தர தீர்வு கழிசலுக்கு வந்து. ஆடு குட்டிகளுக்கு மட்டும், இளம் குட்டி போடுது இல்லையா அந்த குட்டிகளுக்கு, பெரிய ஆடுகளுக்கு வந்து நான் சொல்லலை. பெரிய ஆடுகளுக்கு வந்து என்னென்ன கொடுக்கணும் நம்ம ஏற்கனவே வந்து வீடியோவில் சொல்லியிருப்போம். இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பெரிய ஆடுகள் வந்து கழிசல் ஏற்படுது, அதாவது ஒரு 5 மாதம் குட்டி இல்லை பெரிய பெரிய ஆடு 1.5 வருஷம், அதாவது சின்ன ஆடுலேருந்து பெரிய ஆடு வரைக்கும் அப்படின்னா புளிய இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை வந்து பறிச்சுட்டு வந்து ஒரு 3 நேரம் இல்லைன்னா 2 நேரம் வந்து அதுக்கு கொலையோடு சேர்த்து கட்டும்போது அதுக்கு வந்து கழிசல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுங்க. இதுதான் வந்து இயற்கையாக நம்ம வளர்க்குற முறையும் கூட. ஏன்னா நம்ம வந்து கழிசல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போய் மருந்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஊசி போடுறது, இதெல்லாம் வந்து இருக்கிறத விட இந்த புளிய இலையை வந்து ஒரு தடவை நீங்கள் கட்டி விட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நல்லாவே வந்து கேட்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து 2.5 மாதத்துக்கு அப்புறம் அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொலை கடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கொலைகள் வந்து ஃபஸ்ட்டு என்ன கொலைகள்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு பொறுத்து தான் அது வந்து நல்லா வந்து வளர்றதே இருக்குது. நம்ம இந்த வேப்பங்கொலை, சவுண்டால், அகத்தி கொலை, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேலி மசாலு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரே கொலைகளாக கட்டாமல் ஒரு 2-3 கொலைகள் சேர்த்து கட்டும்போது அது வந்து 2-3 வந்து சாப்பிடும்போது அதுக்கான எதிர்ப்பு சக்தி, அதாவது எதிர்ப்பு சக்தி வந்து இந்த வேப்பிலையில் வந்து நிறைய இருக்கிறனால அதை சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும். மழை காலத்தில் எப்படி கட்டுறது அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதுக்கான வீடியோவும் நாங்கள் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இப்போ வந்து அந்த கொலைகள் வந்து கடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த கொலைகளை வந்து நல்லா போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து அரிசி வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த கோதுமை, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆமணக்கு விதைன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இது வரைக்கும் ஆமணக்கு வந்து விதை வச்சது கிடையாது. ஆனால் சில பேர் வச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கான வெயிட் போடுற ரிசல்ட்டும் நல்லா வந்துட்டுருக்கு. அதனால அதுவும் வந்து வைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து நல்லாவே வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி, முக்கியமான வந்து தண்ணி தாங்க ஆட்டுக்கு. நல்லா கொஞ்சம் வெயிட் அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம தண்ணி நல்லா குடித்தாலே போதும், வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து போடும். தண்ணியில் வந்து தவிடு கலந்து கொடுக்குறனால ஆடு வந்து மழை காலத்துலேயும் நல்லா வந்து தண்ணி குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ஃபஸ்ட்டு நாள்லேருந்து இந்த 100 நாள் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த குட்டிகளோட ஆடு தான் நல்லா, அந்த குட்டிகள் அந்த ஆடு தான் வந்து நல்ல ஒரு தரமான ஆடாக வந்து வளரும். நீங்களே பார்த்துருப்பீங்க எங்கள் ஆடுகளை எல்லாமே சின்ன குட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லாவே வந்து வளர்த்துட்டு வர்றதுனால தான் இந்த ஆடுகள் வந்து நல்லாவே இருக்குது. நிறைய பேர் வந்து ஆடு வேணும் அப்படி சொல்லிட்டு கேட்குறீங்க. ஏன்னா வந்து ஆடு வந்து வளர்க்குறதுக்கு நாங்கள் குட்டிகளை மட்டும்தான் இப்போதைக்கு நாங்கள் விற்றுட்ருக்கோம். குட்டிகள் வேணும் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து அது எப்போ நாங்கள் வந்து விற்பனைக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமோ அப்போ வந்து எல்லாருமே வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும், இல்லை நான் எனக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருந்தாலும் அதுக்கான கமெண்ட்டும் நீங்கள் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கான வீடியோவும் கண்டிப்பாக வந்து இந்த சேனலில் வந்து போடுறோம். இது வந்து இந்த சேனல் வந்து யாருக்கும் பெய்டு ப்ரொமோஷனாக எதுவுமே வந்து செஞ்சு தரது கிடையாது. இந்த ஒரு நாள்லேருந்து இந்த 100 நாள் சேலஞ்சு வந்து யாரெல்லாம் எடுத்து பண்ணுறீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் வந்து இந்த 1லேருந்து 100 நாள் வந்து சேலஞ்ச் வந்து பண்ணுறோம் எல்லாருக்கிட்டையும். எங்கள் குட்டிகளை வந்து அதுக்கடுத்து 100 நாளில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானே ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக எடுத்து போடுறேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து பாருங்கள். ஒரு ஆடு வந்து வளரணும்னா கண்டிப்பாக அது குட்டியிலேருந்து எப்படி வளருதோ அதே மாதிரி தான் வந்து ஆடு வந்து நல்லாவே தரமாக வளரும். அதனால் வந்து குட்டியிலேருந்தே நான் அதோட கவனிப்பு வந்து அதிகமாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். குட்டிகளாக இருக்கும்போதே நீங்கள் வேப்பங்குலை, இந்த அரிசி வைக்கிறது இதெல்லாம் வந்து நீங்கள் குட்டிகளாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து பெருசாகும்போது அதுக்கு வந்து நிறைய அரிசி தின்னாலோ, அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன குலைகள் சாப்பிட்டாலோ அதுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதாவது கழிச்சல் வராது, வேறு எந்த பாதிப்புமே ஏற்படாது. ஆடு வளர்ப்பில் வந்து பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால தான் நிறைய பேர் வந்து நஷ்டம் அடைகிறாங்க.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள், அதாவது மொதல் நாள் இந்த குட்டின்றதுலேருந்து 100 நாள் வரைக்கும் நான் எப்படி வளர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். இதை வந்து நாங்கள் ஒரு சேலஞ்சாக வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். குட்டிகளை வந்து எப்படி வளர்க்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து போய் பாருங்கள். இது வந்து 100 நாள் சேலஞ்சுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்க, என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், ஆடுகள் வந்து எப்படில வந்து கொலைகள் வந்து இப்போ தான் நல்லா மழை பெஞ்சு கொஞ்சம் பச்சை பசேல்னு நல்லா வந்து செழிக்க வந்து இருக்கிறனால ஆடுகள் வந்து நல்லா மேய்றதுக்கு வந்து இருக்குது. அதாவது நஷ்டம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றே ஒன்று தான் அங்கே இருக்க முடியும், வேறு எதுவுமே கிடையாது. அது என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னன்னு தெரியலன்னா நானே சொல்கிறேன். ஏன்னா பராமரிப்பு மட்டும்தான் மிகவும் அவசியம். பராமரிப்பு இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஆடு வளர்க்குறதுல வந்து நஷ்டம்தான் வருங்க. அதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்க, நாளைக்கு என்ன வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு நாளைக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க.